ஜூன் 22ஆம் தேதி மதுரையில முருகன் பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுங்க. பிஜேபி சார்ந்து, இந்து முன்னணி கட்சி சார்ந்து இந்த மாதிரி அவங்க நடத்திய மாநாட்டுல பெரியார் குறித்தும் அம்பேத்கர் குறித்தும் ஒரு காணொலி வெளியிடப்பட்டது. அதுல ரெண்டு பேரையும் அவமதிச்சுட்டாங்க பிஜேபி கட்சி. இதை எப்படி அங்க பங்கெடுத்த ஏடிஎம்கே கட்சி விட்டுட்டு இருந்தாங்க? எப்படி அவங்க வந்து இதை வந்து ஏத்துக்கலாம்? அப்ப அம்பேத்கர் பெரியார் மீது அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னா அண்ணா அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்க எடுத்துட்டு அமித்ஷா நீங்க போட்டுடுங்க, ஒரு கொடியிலிருந்து அண்ணாவை எடுத்துருங்க, அமித்ஷா புகைப்படத்தை போடுங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்களை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அதற்கு பிறகு வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க, வன்மையாக கண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி அதுல பங்கெடுத்த RB Udhayakumar அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, எப்பதான் வீடியோ வெளியிட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு அவர் அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல பெரியார் குறித்து ஒரு அவதூறு வீடியோ வந்துட்டு இருக்கும் பொழுது நடிகர் விஜய் பெரியாரை ஏற்றுக்கொண்டார், பெரியாரை தான் வந்து அவர் முன்னிறுத்துறாரு அப்படின்னா அவர் ஏன் இதுக்கு வந்து வாய் திறக்கவே இல்லை? அப்ப அவர் வந்து பாஜகவோட பி டீமா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து அண்ணன் திருமா வந்து முன் வச்சிருக்கிறாங்க. விஜய் வந்து இதற்கு பதில் சொல்லுவாரா இல்லையா, உண்மையில அவர் பார்த்தாரா இல்லையான்றது நமக்கு தெரியல. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளூர்ல ஒரு சிறுவனை வந்து லவ் மேட்டர்ல கடத்தினார் இல்லையா நம்முடைய எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி, அவரு வந்து ஜாமீன் கேட்டிருந்தாரு. ஜாமீன் கொடுக்க வந்து மறுத்துட்டாங்க நீதிமன்றம். கொடுக்கவே கூடாதுங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க ஜாமீனே கொடுக்காதீங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல நம்ம வந்து அவரை பத்தின அந்த செய்திகள் எல்லாம் வந்து பார்க்க முடிகிறது. மக்களுக்கு அந்த அளவுக்கு கோபம் இருக்குன்னு நினைக்கிறேன் அவர் மேல. அதற்கடுத்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா பரபரப்பான ஒரு செய்தி கன்னித்தீவு மாதிரி போயிட்டு இருக்குது. இது எங்க போய் முடியுன்றது நமக்கு தெரியல. பாமக கட்சியுடைய அந்த உட்கட்சி பிரச்சனை பொது இடங்கள்ல இப்ப நாரோ நாரோ நாரிட்டு கிடக்குது. அங்க கட்சிக்கு வந்து நிறுவனர் யாருன்ற இது வரைக்கும் தெரியல. பாவம் ராமதாஸ் ஐயாலாம் பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்குது. அதை பார்த்து நிறைய பேர் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பாகுபாடு இல்லாம எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு ராமதாஸ் ஐயாவுக்கு மேல வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து இருக்குது. வயதான ஒரு பர்சன், அவரை ஏங்க இவ்வளவு போட்டு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவர் தினம் தினம் ஒரு அறிக்கை, தினம் தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திட்டு இருக்கிறாங்க ஐயா. இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சாகிற வரைக்கும் நான் தான் வந்து இந்த கட்சி தலைவரா இருப்பேன், நிறுவனரா இருப்பேன், நான் எடுக்கிறதான் ஃபைனல் முடிவு, இது அன்புமணி வந்து தலையிட முடியாது. எப்படி வந்து கலைஞர் வந்து சாகிற வரைக்கும் வந்து அவர் தலைவரா அந்த கட்சிக்கு இருந்தாரோ எம்எல்ஏவா இருந்தாரோ அதே மாதிரி தான் நான் வந்து இருப்பேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஸ்டாலின் மாதிரி அன்புமணி வந்து பொறுமையா போகணுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து அர்ஜென்ட் பண்ணக்கூடாது. என்னுடைய திருமண நாள் விழா அதுல கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு அவருக்கு என்னங்க வேலை இருக்குது. அது தவிர நிறைய குற்றச்சாட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சோ அந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியுடைய பிரச்சனை போயிட்டு இருக்குது. நல்ல வேளை அன்புமணி ஐயா வந்து ராமதாஸை நீக்கல, ராமதாஸ் ஐயா வந்து அன்புமணியை நீக்கல, இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கல. மத்தபடி ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா நிர்வாகியையும் வந்து பந்தாடிட்டு இருக்கிறாங்க. எப்படி OPS, EPS, Sasikala, Dinakaran matter நடந்தது, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாமகல வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. அதை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய அமைச்சர், வனத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர் வந்து ஒரு உயரிய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நீலகிரி மாவட்டத்துல வந்துட்டு ஒரு 5 வயசு குழந்தைய வந்து சிறுத்தை நினைக்கிற கடிச்சிச்சு போல தெரியுது. அதற்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொல்லியிருக்கிறாரு, விலங்குகள் இருந்தா மனிதர்களை கடிக்க தானங்க செய்யும், இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி ரொம்ப கூலா பதில் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு எதுக்குங்க ஒரு அமைச்சர், இது சாதாரண ஒரு பாமரனை வந்து சொல்லிட்டு போயிடுவான அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல கருத்துக்கள் எல்லாம் வந்து பதிவு பண்றாங்க. எல்லாத்தையுமே போயிட்டு முதல்வர் பார்த்துட்டு இருக்க முடியுமா? எல்லாத்துக்கும் முதல்வர் பதில் சொல்ல முடியுமாங்க? அதனாலதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைச்சரை போட்டு இந்த மாதிரி அறிவுபூர்வமான விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல வச்சிருக்காரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டு கடந்து போக வேண்டியதான். அதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் திருமா விருது கொடுக்கிற நிகழ்ச்சியில அதுல வந்து நம்முடைய நடிகர் சத்யராஜ் வந்து சொல்லியிருந்தாரு, தமிழ் தேசியம் அப்படின்னாலே ஜாதி ஒழிக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ணன் சீமானை நல்லா தெரியுங்க, அண்ணன் சீமானை கார்னர் பண்ணி தான் இந்த செய்தி வந்து அவர் வெளியிட்டு இருக்கிறாரு. அண்ணன் சீமான் அது குறித்து எதுவுமே சொல்லல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் திருமா சொன்னதுதான். இந்த அளவுக்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் இழிவுபடுத்தும் பொழுது ஏடிஎம்கே ஏன் அந்த கூட்டணியிலே இருக்கிறாங்க, பாஜக கட்சியை விட்டு வெளியில வர வேண்டியதானே, கூட்டணியை விட்டு வெளியே வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேள்வியை விமர்சனத்தெல்லாம் வந்து அவர் முன் வச்சிருந்தாரு. வெளியே வந்தா ஒருவேளை அண்ணன் வந்து ஏடிஎம்கேவோட சேரலாமோ என்னமோ தெரியல, அந்த ஐடியா இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு வருஷம் எலெக்ஷனுக்கு இருக்குது. சோ அந்த ஒரு வருஷத்துலதான் வந்து குதிரை பேரெல்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்படி வந்து டிஎம்கேவுக்கு வந்து ஒரு செக் கொடுக்குற மாதிரி அண்ணன் பேசியிருக்கிறது எல்லாரும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அண்ணன் சொன்னாங்க, டீ பண்ணெல்லாம் கொடுத்து எங்களை ஏமாத்த முடியாதுங்க, 234 தொகுதியிலையும் நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப வந்து நம்முடைய மக்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அந்த அளவு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா நீங்க தனித்து போட்டியிட வேண்டியதானே, ஏன் வந்து அறிவாலயம் வாசல்ல போய் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? அதுக்கும் வந்து அண்ணன் பதில் சொல்லியிருந்தாங்க மேடையில, எங்களை வந்து பிளாஸ்டிக் சேர்ன்னு சொல்றாங்க, 2 சீட்டு அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப கேவலமாலாம் எங்களை வந்து பேசுறாங்க, எங்களுடைய தராதரம் தகுதி எல்லாம் தெரியாம நீங்க பேசாதீங்க அப்படின்னு அண்ணன் திரும்ப வந்து ரொம்ப காட்டமா பதில் சொல்லியிருந்தாங்க. ஒரு நாள் தேர்தல் பாதையை விட்டு கூட நான் விலகலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. சோ இந்த மாதிரி இன்னைக்கு வந்து பரபரப்பான செய்திகளெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. போதைப் பொருள் வழக்கு இருக்கு இல்லையா, ஸ்ரீகாந்தை வந்து கைது பண்ணாங்க ஆக்டரை. அதற்கு பிறகு அவரு கோர்த்து விட்ட ஸ்ரீகிருஷ்ணா கேரளால ஷூட்டிங்ல இருந்தாருங்க. சோ அவருக்காக ஒரு 5 தனிப்படைகள் அமைத்து அவரை கைது பண்ணிட்டாங்க தமிழக காவல்துறை. அவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது அவரு எனக்கு வந்து உடம்புல அலர்ஜி இருக்குது, குடல் எல்லாம் அலர்ஜி இருக்கு, இந்த அளவுக்கு எடுத்துக்கிற அளவுக்கு எல்லாம் என் உடம்பு வந்து கெப்பாசிட்டியில தாங்காதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 45 நாட்கள் வரைக்குமே அவர் போதைப் பொருள் எடுக்கல அப்படின்றது மெடிக்கல் செக்அப்ல தெரிஞ்சிருக்குங்க. சோ அந்த கேஸ் என்ன ஆகுன்றது நமக்கு தெரியல. அவர் நிறைய லிஸ்ட் எல்லாம் வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ எந்தெந்த நட்சத்திரங்கள் மாட்ட போறாங்கன்னு தெரியல. ஆனா சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்றாங்க மக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏங்க வாங்கி சாப்பிட்டவனையே பிடிச்சிட்டு இருக்கீங்களே, வித்தவனை எப்பதான் பிடிப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்முடைய டிஎம்கே ஜாபர் சாதிக்கு, இயக்குனர் அமீர் அவங்களெல்லாம் வந்து நீங்க எப்ப பிடிக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து என்ன பதில் சொல்றாங்க, கொஞ்ச நாள் போருங்க, எங்க ஆட்சி வந்த உடனே மொத்த பேரையும் தூக்கி நாங்க உள்ள வச்சிடறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஜூன் 22 அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி, முருகன் பக்தர்கள் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இயக்குனர் அமீர், நம்மளுடைய அண்ணன் திருமா இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு மனித சங்கிலி மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு மதம் சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு மாநாடு, கட்சி சார்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க, இதை ஒருபோதும் நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம், இந்தியா வந்து அந்த மாதிரியான நாடு கிடையாது, தமிழகத்துல நீங்க அப்படியெல்லாம் வந்து நீங்க பண்ணவே முடியாது, ஒரு காலமும் வந்து பாஜக இங்க வந்து கால் ஊன்ற முடியாது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. இயக்குனர் அமீர் முன்னாடி முன்னாடி இப்ப எல்லாத்துக்கும் ஏன் வராரு அப்படின்னா, அவரு வந்து என்ன சொல்ல வராரு, பாஜகவை நானும் எதிர்க்கிறேன், நானும் வந்து ஆன்மீகத்தை வந்து எதிர்க்கிறேன், நானும் இந்து மதத்தை வந்து நான் எதிர்க்கிறேன், அவர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், நானும் எதிர்க்கிறேன் அப்படின்றத திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியப்படுத்துறாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி இந்த போதை வழக்கு இருக்குல்ல, அது பெண்டிங்ல தான் இருக்குது, அது எப்ப தோண்டுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. சோ அதற்காக அவரை வந்து அவர் காப்பாத்திக்கணும் அப்படின்றதுனாலதான் இந்த சத்யராஜி, இயக்குனர் அமீர், பிரகாஷ் ராஜி யார் யார் வந்து டிஎம்கே ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு பின்னாடி எல்லாம் இந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்கும் போல தெரியுது. அதனால வாலண்டரியா போயிட்டு இயக்குனர் அமீர்லாம் அந்த போராட்டத்துல எல்லாம் வந்து கலந்துக்கிறாரு. ஏன் வேங்கை வயலுக்கு இதெல்லாம் நடத்தவே இல்லை அப்படின்றத நம்முடைய முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கேட்டிருந்தாங்க. வேங்கை வயலுடைய பிரச்சனை இன்னும் கூட கண்டுபிடிக்கவே இல்லை, எவன் அதுல வந்து மலத்தை கலந்தா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. சோ அந்த மாதிரி நிறைய கற்பழிப்புகள் நடந்துட்டு இருக்கு. அதற்கெல்லாம் வந்து மனித சங்கிலி இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நீங்க ஏன் நடத்தவே மாட்டேன்றீங்க, இதற்கு வந்து நடத்துறீங்களே, இதுக்கு உங்களுக்கே வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் மேம் வந்து கேட்டிருந்தாங்க. சோ எப்படி வந்து இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்குதுங்க. அதாவது நம்முடைய டிஎம்கே முன்னாள் அமைச்சர் புகழேந்தி அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேடையில பேசும் பொழுது, எனக்கு மட்டும் ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து 24 மணி நேரமும் டாஸ்மாக திறந்து வச்சிருப்பேன். ஏன்னா எங்களுடைய ஆட்சி கவிழ்ந்ததற்கு காரணமே டாஸ்மாக் தான். ஒரு முறை அப்படிதான் வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டேங்க, டாஸ்மாக வந்து இழுத்து மூடிடுவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தா சொல்லிட்டோம், ஒரு பையன் ஓட்டு போடல. அதற்கு பிறகு வந்து நாங்க உஷாராயிட்டோம். அதனால என்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தா 24 மணி நேரமும் டாஸ்மாக திறந்து வச்சு நல்லா குடிங்கடா, குடிச்சிட்டு சாவுங்கடா, செத்த பிறகு மீதி எவன் இருக்கானோ அவனை வச்சு நாங்க ஆட்சி நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுவேங்கன்னு ஒரு உயரிய கருத்தை இதுவரைக்கும் ஆச்சுங்க. 50 வருட காலம் திராவிட கட்சிகள் ஆட்சியை நடத்தி இருக்கிறாங்க. நிறைய எம்எல்ஏக்கள், நிறைய அமைச்சர்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் புகழேந்தி மாதிரி ஒரு அமைச்சரை வந்து டிஎம்கேவே பார்த்திருக்காது. அண்ணா சொல்லாததை, பெரியார் சொல்லாததை, நம்முடைய கலைஞர் மு க ஸ்டாலின் ஐயா சொல்லாததை ஒரு அற்புதமான கருத்தை மேடையில டிஎம்கே முன்னாள் அமைச்சர் புகழேந்தி சொல்லியிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அநேகமா இந்த தேர்தல் அறிக்கையில வந்து முதல் அறிக்கையே வந்து இதுவா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்க மக்களுக்கு டாஸ்மாக்கு நீ வந்து வாங்குறதுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. மளிகை கடை இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, இதுலெல்லாம் வந்து நாங்க வந்து சப்ளை பண்ண ரெடியா இருக்கோம், நாங்க தயாரா இருக்கோம், நீங்க தயாரா அப்படின்னு மாதிரி நீங்க மக்கள்கிட்ட கேள்வி கேட்டு அதை முதல் அறிக்கையா வந்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஓட்டு உங்களுக்கு தான் விழும். அடுத்த முறையும் வந்து நீங்க வந்து ஆட்சி அமைக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி 24 மணி நேரமும் வந்து டாஸ்மாக திறந்து வச்சு நாமெல்லாம் போயிட்டு ஏங்க மத்திய அரசுகிட்ட போயிட்டு நாங்க வரி கட்டணும் வரி கட்டணும், திருப்பி கொடுங்க கொடுங்க, நாம ஏன் கெஞ்சுறோம்? நமக்கு இருக்கவே இருக்குது, மின்சாரத்துறை இருக்குது, பத்திரப்பதிவு துறை இருக்குது, டாஸ்மாக் துறை இருக்கு. இந்த மூன்று துறையில தான் நிறைய ஊழல்கள் நடந்துட்டு இருக்குது. இங்கதான் வந்து வருமானமும் நிறைய இருக்குது. அதனால இதை வச்சு நம்ம ரன் பண்ணிட்டு போறது, ஓயாம போயிட்டு ஏன் வந்து நம்ம மோடி காலில் போய் விழணும்? அதனாலதான் வந்து அமைச்சர் இந்த கருத்தை சொல்லியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அறிவாலயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அந்த பெயர் வச்சிருக்காங்கன்னா அங்க அறிவு வந்து கொட்டி கிடக்கு, அதனாலதான் ஆலயம். உள்ள போனீங்க, அந்த ஆலயத்துக்குள்ள போனீங்கன்னா இந்த மாதிரி புகழேந்தி மாதிரி நிறைய உடன்பிறப்புகள் இருப்பாங்க, அறிவு வந்து அங்க கொட்டி கிடக்கும். அதனாலதான் அறிவாலயம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. டிஎம்கே பத்தி பேசினாலே நமக்கு வந்து அறிவு பொங்கும் பாருங்களேன். எனக்கே வந்து நிறைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து ஞாபகத்துல வருதுங்க. சோ ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நாமளும் வந்துட்டு டிஎம்கேக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கலாம். புகழேந்தி அமைச்சரை வந்து நீங்க பாராட்டணும் அப்படின்னா நான் யார்ட்டையாவது கேட்டு நம்பர் வாங்கி தரேன், கண்டிப்பாக நீங்க பாராட்டுங்க. சோ நாளைக்கு என்னென்ன செய்திகள் பரபரப்பா இருக்கு அப்படின்றத வந்து நாம வந்து நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.